பஸ்ஸில் திரும்பி வரும் பொழுது தாஜ்மஹாலை விட அழகான ஓர் கட்டிடம் உலகில் வேறெதுவும் இல்லை என்பது போல் அவர்கள் பேசிக்கொண்டார்கள். தாஜ்மஹால் மிக அழகான கட்டிடம்தான், அதை யாராலும் மறுக்க முடியாது. ஆனால் தாஜ்மஹால் மட்டும்தான் உலகின் அழகான கட்டிடமா? அதை விட அழகான ஓர் கட்டிடம் உலகில் வேறு எதுவும் இல்லையா? ஏன் இல்லை? நிறையவே இருக்கிறது. சரி, உலக அதிசயம் என்றால் என்ன? ஒன்று உருவான பின் அதே போல் மற்றொன்றை உருவாக்க முடியக்கூடாது என்பதுதான் உலக அதிசயம். அப்படியான நம் முன்னோர்கள் செய்த உலக அதிசயங்கள் பலவற்றை உங்கள் கண்முன் கொண்டு வருவதே இந்த தொகுப்பின் முயற்சி. திருநெல்வேலியில் உள்ள நெல்லையப்பர் கோவிலில் கல் தூணை தட்டினால் சரிகம பதனி என்கிற 7 இசை ஸ்வரங்கள் ஒலிக்கும். கல்லுக்குள் 7 ஸ்வரங்களை வைத்தார்களே, அது உலக அதிசயம். திருப்பூரில் உள்ள குண்டடம் வடுகநாத பைரவர் கோவிலில் ஒரு குழந்தை தன் தாயின் வயிற்றில் இருக்கும் பொழுது இந்த இந்த மாதத்தில் இந்த இந்த வடிவத்தில் இப்படி இருக்கும் என்பதை பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே கல்லில் சிற்பங்களாக வடித்து வைத்துள்ளார்கள் எம் முன்னோர்கள். அது உலக அதிசயம். வட சென்னையில் உள்ள வியாசர்பாடி ரவீஸ்வரர் சிவன் கோவிலில் 3 வேளையும் சூரிய ஒளி சிவலிங்கத்தின் மீது மாலை போல் வந்து விழும். இந்த கோவிலில் உள்ள சிவலிங்கம் எவ்வளவு ஆண்டுகள் பழமையானது தெரியுமா? 5000 ஆண்டுகள். எந்த ஒரு நவீன தொழில்நுட்பமும் இல்லாத காலகட்டத்தில் துல்லியமான சிற்பங்களை வடித்து ஆலயங்களை எழுப்பியிருக்கிறார்களே நம் முன்னோர்கள். அது உலக அதிசயம். மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் மற்றும் தஞ்சை பெரிய கோவிலின் சிற்ப கட்டிட வேலைப்பாடுகளில் உள்ள அதிசயங்களை பற்றி சொல்வதென்றால் அதற்கு எனக்கு இந்த ஒரு பிறவி போதாது. ஓசோன் படலம் 20ஆம் நூற்றாண்டில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒன்று. ஆனால் 700 ஆண்டுகளுக்கு முன்பே மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலின் பூகோள சக்கரத்தில் ஓசோன் படலத்தின் முக்கியத்துவம் பற்றியும் அதை பாதுகாப்பதற்கான வழிகள் பற்றியும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அது உலக அதிசயம். யாழி என்கிற மிருகத்தின் சிலையை நம்மில் பலர் பழங்கால கோவில்களில் பார்த்திருப்போம். டைனசர் போல் அதுவும் உலகில் வாழ்ந்து அழிந்த மிருகம் என்று சொல்கிறார்கள் சில வரலாற்று ஆய்வாளர்கள். பழங்கால கோவில்களில் உள்ள யாழி சிலையின் வாயில் ஓர் உருண்டை இருக்கும். அந்த உருண்டையை நாம் உருட்டலாம். ஆனால் 1000 குங்ஃபு வீரர்கள் ஒன்று சேர்ந்து முயற்சித்தாலும் யாழியின் வாயில் உள்ள உருண்டையை வெளியே எடுக்க முடியாது. அது உலக அதிசயம்.
ஷாஜகானுக்கு 600 ஆண்டுகளுக்கு முன்பே ராணி உதயமதி தனது கணவர் பீம்தேவுக்காக தாஜ்மஹாலை விட அழகான, ஏன் மிகவும் பிரம்மாண்டமான ஒரு நினைவு சின்னத்தை உருவாக்கியது உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும்? அந்த நினைவு சின்னத்தின் பெயர் என்ன தெரியுமா? ராணி கி வாவ். இந்தியில் வாவ் என்றால் கிணறு என்று பொருள். கிணற்று வடிவத்தில் உள்ள கட்டிடங்கள் உலகில் மிக மிக அபூர்வம். இந்தியாவில் கிணற்று வடிவில் உள்ள மிக பிரம்மாண்டமான அரண்மனை ராணி கி வாவ். இது எந்த அளவிற்கு பிரம்மாண்டமான கட்டிடம் என்பதற்கு ஓர் சிறு உதாரணம் சொல்ல வேண்டுமானால், இந்த கட்டிடத்தின் உள் 30 கிலோமீட்டர் நீளத்திற்கு சுரங்க பாதை உள்ளது. அப்படியானால் அது எவ்வளவு பிரம்மாண்டமாயிருக்கும் என்பதை நீங்களே சிந்தித்து பாருங்கள். இந்த ராணி கி வாவ் இன்றைய குஜராத் மாநிலத்தில் உள்ள பதான் என்ற ஊரில் உள்ளது. இதுபோல் எத்தனையோ உலக அதிசயங்கள் நம் நாட்டில் இன்னும் உண்டு. இன்று தாஜ்மஹாலை விட மிக பிரம்மாண்ட மார்பிள் கட்டிடங்கள் உலகில் உருவாகிவிட்டது. இன்று ஒரு வல்லரசு நாடு நினைத்தால் 1000 தாஜ்மஹாலை உருவாக்க முடியும். ஆனால் கல்லுக்குள் 7 ஸ்வரங்களை வைக்கும் எந்த வித்தையும் எந்த வல்லரசாலும் செய்ய முடியாது. வாயில் உள்ள உருண்டையை உருட்டலாம், ஆனால் உருவ முடியாது. இந்த வித்தையை எந்த வல்லரசாலும் செய்ய முடியாது. மிக பெரிய பிரம்மாண்ட கற்கோவிலை அழகிய கலை வேலைப்பாடுகளோடு உருவாக்குவது, இதை எந்த வல்லரசாலும் செய்ய முடியாது. உலகில் கிரேக்க, எகிப்த போன்ற பழங்கால நாகரிகங்களுக்கு முன்பே ஸ்கேன் கருவி இல்லாமல் வயிற்றில் உள்ள குழந்தையை படம் பிடித்ததிலிருந்து ஓசோன் படலம் வரை முதன் முதலில் உலகிற்கு சொன்னது நமது பாரத தேசத்தின் முன்னோர்கள். நமது முன்னோர்களின் அறிவு உலக அதிசயம் அல்லவா? இதை நாம் அனைவரும் ஒன்றிணைந்து உலகறியச் செய்வோம் தோழர்களே.